அவங்க ஒரு ரெண்டு மூணு கேள்வியை வந்து ரொம்ப சிறப்பா சைவம் வைணவம் ரெண்டும் கலக்கிற ஒரு சங்கமம் அப்படின்றதுலாம் ரொம்ப அருமையான விஷயம். அவங்க கீழடி பத்தி சொன்னாங்க. அவங்க சொல்லும் போது எனக்கு ஒரு பாயிண்ட் ஞாபகத்துக்கு வந்தது. என்ன அப்படின்னா, சிந்துவெளி புனல், ஈரடி குரல், கீழடி மணல், இது எல்லாமே தமிழர் பண்பாட்டின் வெவ்வேறு காலகட்டத்தினுடைய தொடர்ச்சின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவங்க சொன்ன அத்தனை பாயிண்டும் ரொம்ப பிரமாதம், ரொம்ப இயல்பா நடைமுறை வாழ்க்கையில இருந்து. அது அந்த பாட்லாக் பத்தி சொன்னாங்க பாருங்க, த்ரில்லிங்கான இடம் அப்படின்னு. ஆனா இந்த அளவுக்கு நீங்க பாட்லாக்ல வந்து பாடுபட்டுருக்கீங்கன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு. மிக சிறப்பு. மீண்டும் ஒரு முறை காயத்ரிக்கு நம்மளது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க கேட்ட அத்தனை கேள்விக்கும் அவர் பதில் சொல்வாரான்னு தெரியாது, ஆனா திருப்பி கேள்விதான் கேட்க வருகிறார். அயலகமே என்ற அணியில் பேச வருகிறார் திரு டேவிட் ஜார்ஜ் அவர்கள். வாங்க டேவிட்.
முக்கடலும் குமரியிலே சங்கமித்து
கிட்ட கிட்ட போங்க, மைக் கிட்ட, கடல் கொந்தளிச்சிட்டு போங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி மைக்.
முக்கடலும் குமரியிலே சங்கமித்து சமத்துவ பூமி இங்கு தொடங்குகிறது என்பதை உலகத்திற்கு காட்டுவது போல இம்முப்பெரும் விழாவில் சங்கமித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் நம் பட்டிமன்றத்தின் நடுவர் ஜே.எஸ். சுந்தரமாறன் அவர்களுக்கும் நம் தமிழ் பண்பாட்டு வணக்கம்.
ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு.
எனக்கு முன்னாடி பேசின காயத்ரி சோழன் வளர்த்தாங்க, சேரன் வளர்த்தாங்க மற்றும் பல்லவ பாண்டியர்லாம் வளர்த்தாங்க, வாமா மின்னல்னு பேசிட்டு போயிட்டாங்க.
காயத்ரி பேசுனதை பார்த்தா எனக்கு விக்ரம் வேதா கதையில வர ஒரு காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. ஒருத்தன் பொருளை இங்க தொலைச்சிட்டு அங்க போய் தேடினாங்க. ஏன்டா அங்க தேடுறேன்னு சொன்னா இங்க இருட்டா இருக்கு, அங்கதான் வெளிச்சமா இருக்கு, அதனால நான் அங்க தேடுறேன்னு சொன்னாங்க. அது மாதிரி இப்ப எங்க வளர்ந்தேன்னு கேட்டா அவங்க போயிட்டாங்க. வள்ளுவன், பாரதி, அவங்க எங்களுக்கு தான் சொந்தம் அவங்க. ஆனா சங்க காலத்துக்குலாம் முன்னாடி போய் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டாங்க. ஒண்ணு மட்டும் உண்மை, உண்மையை சொல்றேன், தெய்வத்துக்கு சமம். அவங்க உருட்டாங்கன்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அதனால நீங்க தெய்வம் ஆயிட்டீங்க. சித்திர திருவிழா பற்றி அருமையா பேசினாங்க. மதுரைக்காரி சித்திர திருவிழா போய் பேச சொல்லி அதெல்லாம் சும்மா கிழிச்சிட்டாங்க. அது ஹைலைட்டும் இன்னொன்னு அவங்களே சொன்னாங்க. எனக்கு ஒரே ஒரு டவுட், ஒரு 10 வருஷமா கோமால இருந்திருப்பீங்களோ, அழகர் ஆத்துல இறங்குறாங்க, எனக்கு ஆடி போச்சு. அவருக்கே பாவம் தண்ணி இல்லாம குழி தோண்டி தண்ணி லாரியை வச்சு தண்ணி ரொப்பியா ஆத்துல இறக்கிட்டு இருக்காங்க. அழகருக்கு அந்த நிலைமை தான் அங்க. நமக்கு அப்ப எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாத்துக்கணும். சரி, மதுரைக்காரனுக்கு தான் இந்த சோதனைன்ட்டு அப்படியே வைகை காவிரி பக்கம் போவோம், சோழ தேசத்துக்கு. காவிரி ஆத்துல கொண்டாட வேண்டிய ஆடிப்பெருக்க வீட்டு கொலாடியில கொண்டாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன, இதோட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு. நம்ம பல்லவ நாட்டு கூவம், பண்பாட்டை பெற்றெடுத்த தாய் ஆற்றங்கரைன்னு சொன்னீங்க.
நீங்க சமீபத்துல இந்தியா போயிட்டு வந்தீங்களா?
அது
ஒரே குழாயில தண்ணி வரல, நாறுது, விஷயம் இல்லையா?
பண்பாட்டை பெற்றெடுத்த தாய் நதிக்கரை, அதுக்கு பக்கத்துல போனனாலே மூக்க மூடிட்டு தான் போக வேண்டியதா இருக்கு. இதுல இவங்க வேற, எங்களை வேற, நாங்க வந்து என்ன காணல் நீளமா, அங்க கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நீரை காணோம், நாங்க காணல் நீளமா.
அருமை அருமை.
இதை விடுங்க, நம்ம ஆளு I think காயத்ரியோட ஃப்ரெண்டு தான் நினைக்கிறேன். சித்திர திருவிழாவுக்கு பஸ் ஏறி போலான்னு கிளம்பிட்டாரு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டார். ராத்திரி கோயம்பேடுல ஏறி உட்காந்துருக்காரு. விடிஞ்சு ஆசையா எந்திரிச்சு பார்த்திருக்காரு, பஸ் கூடுவாஞ்சேரியை கூட தாண்டல. அப்புறம் எங்க மதுரைக்கு போய் சித்திர திருவிழா கொண்டாடுறாங்க. கூடுவாஞ்சேரியில உட்காந்து திண்டாடணும். ஏதோ காரணம் போக்குவரத்து நெரிசல் நினைக்காதீங்க. ஒன் வேல நம்மால் 9 வேலை போயிருக்கோம். தமிழ் பண்பாட்டு ஒழுக்கம் ரோட்ல இருந்த ஓட்டையில விழுந்துருச்சு. இது இந்த சூழ்நிலையை பார்த்துதான் நம்ம பிள்ளைங்க கத்துக்க போகுது. சூப்பர். அடுத்து இன்னொன்னு சொன்னாங்க, பல்லுயிர் காப்பதை பற்றி அப்படியே பெருமையா பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் உயிர் காக்குறதுக்கு ஆம்புலன்ஸ் இருக்கு, அதுக்கு போனா வழி ஒண்ணுன்றது தெரியுதா நம்ம மக்களுக்கு? அங்க இங்க பாருங்க, இங்க வளர்ற குழந்தைங்களுக்கு குழந்தை பருவத்திலே அது ஊட்டி வளர்க்கணும், ஆட்டோமேட்டிக்கா அது வந்துடும். கவலைப்படாதீங்க, இங்க இருக்க பிள்ளைங்க காப்பாத்திடும் தமிழர் பண்பாடு. சரி, அப்படியே ஊருக்கு போச்சுன்னா என்ன நடக்குது? பாதி கூட்டம் தியேட்டருக்குள்ள உட்காந்துட்டு தலப்படம் பெருசா தளபதி படம் பெருசா பட்டிமன்றம் நடத்துறாங்க. தலைவர் அவர்களே, உங்களே நடுவருக்கு கூப்பிட்டாலும் கூப்பிட்டாங்க, போயிடாதீங்க, பிரச்சனை ஆயிடும்.
முடியாது.
மீதி கூட்டம் டாஸ்மார்க் வாசல்ல விழுந்து கிடக்கு. ஒரு மானம் போகி உயிர் நீத்த தமிழர் பண்பாடு மதுபான விற்பனைக்கு டார்கெட் வச்சிட்டு இருக்கு. ஒருவேளை டாஸ்மார்க்கோட வளர்ச்சியை தான் பண்பாட்டு வளர்ச்சின்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்களோ?
நீங்க டாஸ்மார்க்ன்றதெல்லாம் சும்மா சாதாரணமா நினைக்கிறது. ஒரு வீட்டுல இருந்து டாஸ்மார்க் கடைக்கு போகணும்னு வச்சுங்களேன், 1 கிலோமீட்டர் தான். ஆனா டாஸ்மாக்ல இருந்து வீட்டுக்கு வரதுக்கு 3 கிலோமீட்டர்.
நடுவர்களே, நம்மளுக்கு அந்த அனுபவம் இல்லை, அதனால அதை பத்தி பேச முடியாது.
நானும் பார்த்ததை வச்சுதான் பேசுறேன்.
இல்ல, நாங்க தமிழர் பண்பாட்டை அந்நிய மொழியை நாங்க நிறைய கடைபிடிக்கிறோம். ஆனா நாங்க செய்யறது.
அடுத்து வந்து சொல்லுவாங்க நீங்க செஞ்சதெல்லாம்.
அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க பாருங்க, ஹைலைட், சைவத்தையும் வைணவத்தையும் இணைத்து திருவிழாவும். ஃபர்ஸ்ட் தயவு செய்து இந்த தலை ஃபேன்சி தளபதி ஃபேன்சி சேர்த்து வச்சிருந்தாங்க.
நீங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க போல அவங்களால.
சோசியல் மீடியா பக்கம் போக முடியல தலைவரே, திருவள்ளுவரே சேர்த்து திட்டுறாங்க. இங்க என்ன செய்யறேன்னு கேட்கணும்ல, அதுக்கு இந்த மேடையே ஒரு சிறந்த சாட்சி. அங்க ஆனந்த், இங்க ஜேசு, இங்க இதுக்கு மேல உங்களுக்கு விளக்கம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
அருமை, அருமை.
அடுத்து என்ன பாவமோ தெரியல, பாட்லக் மேல உங்களுக்கு அப்படி ஒரு காண்டி என்னன்னு தெரியல எல்லாருக்குமே. பாட்லக் ஒரு ஒற்றுமை திருவிழா. சின்ன வயசுல கூட்டாஞ்சோறு சாப்பிட்டுருக்கீங்களா? நீங்க நம்ம வீட்டுல இருந்து ஏதாவது ஒரு அரிசி பருப்பு எடுத்துட்டு வருவோம், பக்கத்து வீட்டு பையன் ஏதாவது காய்கறின்னு எடுத்துட்டு வருவான், ஏத்த வீட்டு பொண்ணு அவங்க அம்மாட்ட அழுது பிடிச்சி ஏதாவது ஒரு உப்பு புளி காரம் வாங்கிட்டு வருவோம், சேர்ந்து சமைப்போம். அங்க இணைறது உப்பு புளி காரம் மட்டும் தான் நினைக்கிறீங்களா? ஜாதி இனம் மனம் எல்லாம் சேர்ந்துதான் அங்க ஒண்ணு சேர்ந்து. அது போல
அவன் சொல்லும் போதே உங்களுக்கு சிரிப்பா இல்ல? மனசுல இருந்து வர மாதிரி தெரியலையே அது.
இல்ல நடுவர்களே, அதான் உண்மை. அதுக்கு பின்னாடி ஏற பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனா அதுதான் உண்மை. அது போலதான் இங்க பாட்டுல இருக்கும். முக்காவாசி நேரம் நம்ம அங்க போய் பார்க்கும்போது முதல் தடவை தான் அங்க இருக்க, முதல் தடவை தான் நிறைய பேர் அங்க மீட் பண்ணியிருக்கோம். ஆனா திரும்பி வரும்போது அட்லீஸ்ட் ஒரு நண்பர், ஒரு உறவினர் அந்த பாட்டுல மூலம் நமக்கு கிடைப்பாங்க. அது ஒரு ஒற்றுமையின் திருவிழாவை தான் நாங்க பார்க்கிறோம்.
நிச்சயமா.
சரி, தமிழர் பண்பாடு எங்க அதிகம் வளர்ந்துருக்குன்னு ஏஐ கிட்ட கேட்கலான்னு பார்த்தேன். நான் ஓப்பன் ஏஐ சொல்லுங்க, ஔவைய சொன்னேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, உனக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை பேராண்டி, இந்த 4 பேருக்கு வேண்டியா நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான்னு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நல்ல பண்பட்ட நிலத்துல எப்படி நெல் செழுமையா விளைஞ்சிருக்குமோ அது மாதிரி பண்பட்ட சமுதாயத்துல நல்ல மனித, நல்ல குடியும் நல்ல மன்னனும் இருப்பானா, மீன்ஸ் தலைவனும் இருப்பானா. சுதந்திரம் ஆகி 80 வருஷம் ஆச்சு, இன்னும் தமிழ்நாட்டுல இருந்து ஒரு தலைவர் கூட பிரதம மந்திரியா ஏன் அந்த போட்டியில கூட இல்லை. ஆனா இங்க நம்ம சிங்கம் விவேக் ராமசாமி நம்ம வைஸ் பிரசிடென்ட் போன்றவரும், நம்ம சுந்தர் பிச்சை தொழில்துறையில சுந்தர் பிச்சை போன்றவரும் தமிழோட ஆளுமை திறனை உலகத்துக்கு காட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் நடுவர் எடுத்துக்காட்டுல சொன்னார், தமிழர் பண்பாடு தானம் வாங்கிட கூசிரும் சொன்னார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. கையை நீட்டி தன்னை ஆள்பவனை தேர்ந்தெடுத்து இருக்காங்க.
முடிஞ்சிருச்சு எலெக்ஷன்.
முடிஞ்சிருக்கு. கையை நீட்டி தன்னை ஆள்பவனை தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. இதை எங்க கொண்டு போய் சொல்றது? அதுவும் மதுரை பக்கம் 7000 8000 காயத்ரிக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். சரி, வளர்ச்சியை பத்தி அவைகிட்ட கேட்டோம், ஈகையை பத்தி யார்கிட்ட கேட்கலாம்னா பாரதி வந்து சொன்னாரு. நான் சொல்றேன்பா அப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு, அன்னம் சத்திரம் 1000 வைத்தல காட்டுறோம், ஆலயம் 16,000 நாட்டுல புண்ணியம் கோடி அங்க ஏழை கருவித்தல்னு சொன்னார். ஏழைன்னா யார்? அடுத்த கொஸ்டின். காசு இல்லாதவன் ஏழையா? இல்ல. தாய்மொழி கல்லாதவன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஏழை. அந்த மாதிரி ஒரு ஏழையும் இந்த அந்நிய மண்ணில் இருந்துடக்கூடாதுன்றதுக்காண்டி எத்தனை தமிழ் பள்ளிகள், அதில் பணியாற்ற எத்தனை தன்னார்வலர்கள். உங்களையும் சேர்த்துதான் சொல்றேன் காயத்ரி, உங்களுக்கு எல்லாம் புண்ணியம் கோடியா. நான் சொல்லல, பாரதியார் சொல்றாரு.
இவ்வளவு தூரம் அவ்வையார்ட்ட கேட்டீங்க, பாரதியார்ட்ட கேட்டீங்க, நேரத்துக்குள்ள யார் முடிக்கிறது யாரு அப்படின்னு யார்ட்ட கேட்டுருக்கலாம் நீங்க. நானும் ரெண்டு தடவை பதில் அடிச்சிட்டேன்.
இறுதியா ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன் நடுவர்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நாங்க இங்க என்ன வளர்க்குறேன்றத ரமணா ஸ்டைல்ல ஒரு குறிப்பா குயிக்கா சொல்றேன். பெட்னா அமைப்புல மட்டும் 61 தமிழ் சங்கங்கள் இருக்கு, 300க்கும் மேற்பட்ட தமிழ் பள்ளிகள் இருக்கு. அமெரிக்கா பல்கலைக்கழகங்கள்ல மொத்தம் 6 தமிழ் இருக்கைகள் இருக்கு. சிடிஎல மட்டும் 5500 தமிழ் மாணவர்கள் படிக்கிறாங்க, 700 வாலண்டியர்ஸ் இருக்காங்க. தென்றல் போன்ற எத்தனையோ மாத இதழ்கள் இருக்கு. இது மாதிரி நான் அடிக்கிட்டே போவேன். ஏற்கனவே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க, லிஸ்ட் பெருசா போகுது உட்காருன்னு சொல்லிடுவீங்க. அதனால நான் இதோட முடிச்சுக்கிறேன். இறுதி கருத்து, காவிரியின் பிறப்பிடம் குடகு, அதில் காவிரி வெறும் வாய்க்கால் அளவுதான். அதுல கபினி, ஹேமாவதி, ஆரங்கி, லட்சுமண தீர்த்தம், ஆர்காவதி, பவானி, அமராவதி, நொய்யல், திருமணிமுத்தாறு, இது மாதிரி பல கிளை நதிகள் தங்கள் நீரோடு வளத்தையும் வண்டலையும் சேர்த்து காவிரியை கலக்கும் பொழுது காவிரி அகண்ட காவிரியாய், வளமிக்க காவிரியாய், மக்களின் பஞ்சத்தை போக்கும் காவிரியாய் சமவெளியை அடைகிறார். அது போலதான் நாங்கள் அயலக தமிழர்கள் மற்ற மொழிகள் இனத்திலேயும் நாட்டிலேயே இருக்க பண்பாட்டு நல்ல பண்பாட்டு கூறுகளை தமிழ் பண்பாட்டுக்கு கொடுக்கிறோம். அது மூலம் தமிழை வளர்க்கிறோம். அதையே அந்த உண்மையே நீங்களும் முன்மொழிவீர்கள் என்று வழிமொழிவீர்கள் என்று நம்பி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. காயத்ரிக்கு கொஞ்சமும் சளைக்காம சரியான வாதங்களை எடுத்து வைத்தார் டேவிட் அவர்கள். அவருக்கு மீண்டும் ஒரு முறை நமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். அவர் நதிகளை பத்தி ரொம்ப கவலைப்பட்டாரு. ஒரு கவிஞன் சொன்னான், செய்த பாவங்களை துளைக்க நதியில் மூழ்கினோம், நதியை தொலைத்த பாவத்தில் எங்கு போய் மூழ்குவீர்கள் என்று ஒரு கவிஞன் சொன்னான். அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
அப்புறம் அந்த பாட்டில் கொண்டு வந்து கூட்டாஞ்சோறுல வச்சிருப்பாருங்க. மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? கூட்டாஞ்சோறை கொண்டு போய் பாட்லாக்க வச்சுக்கல. சரி, அதுக்கு பின்னாடி வர்றவங்க அதை பத்தி பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததா அவர் வந்து, அதாவது நம்ம வந்து இங்க வளர்ற குழந்தைகளுக்கும் தமிழ்நாட்டுல வளர்ற குழந்தைகளுக்கும் ஒரு சில சிக்கல்கள் இருக்கு. உதாரணத்துக்கு வந்து பிறந்த நாள் கொண்டாடுறோம்னு வைங்களேன், பிறந்த நாளுக்கு பரிசு வருது. நம்ம ஊர்ல நீங்க பரிசு கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க இருக்கும் போதே திறந்து பார்க்க மாட்டாங்க இல்லையா? அது திறந்து பார்த்தா அவமரியாதை. ஆனா இந்த ஊர்ல நீங்க பிறந்த நாளுக்கு கொண்டு போய் பரிசு கொடுத்தீங்கன்னா நீங்க இருக்கும்போது தான் திறந்து பார்க்கணும், இல்லைன்னா அது அவமரியாதை. டிஃபரன்ஸ் புரியுதா? ஆக சில இடங்கள்ல சில விஷயங்களை நம்ம அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் பண்ண வேண்டிய தேவை இங்க இருக்குது. எனவே அவருக்கு பதில் சொல்வதற்காக தன் உடல் பொருள் ஆவியில் 90s கிட்ஸாவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமது எங்கள் குழுவின் எனர்ஜி பூஸ்ட் திருமதி சரண்யா அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
எங்கள் நக்கீரர் பட்டிமன்ற குழுவின் தொடக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். வேறெவரும் நுழையாமல் வேலியிட்டு தமிழ்நாட்டார் வாழ்ந்ததில்லை. கூறுபடும் பல நாட்டார் கூடி நலம் குலவிய தமிழர் நாட்டில் மாறுபடும் பல மதமும் மருவி மனம் கலந்ததெங்கள் தமிழ் மாண்பு என்று அழகாய் சொன்னார் நாமக்கல் கவிஞர். இதை விட தமிழ் பண்பாட்டை யாராலையாவது சிறப்பாக கூற முடியுமா? இன்னைக்கும் உலகத்துல தமிழ் மொழிக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்க காரணமே அங்க வாழ்ற ஒவ்வொரு தமிழர்களும் தன் செல்வங்களை அள்ள வந்த அந்நிய படையெடுப்புகளை எல்லாம் தாண்டி, வந்த எத்தனையோ மொழி திணிப்புகளை எல்லாம் தாண்டி தங்களுடைய அடுத்த தலைமுறை தமிழ் பேச வேண்டும், தமிழ் பண்பாட்டை வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அத்தனை மெனக்கெடுதல்கள் செய்து ஒவ்வொரு செயலையும் செய்வதால் தான். எதிரணில பேசின டேவிடு ரொம்ப நல்லா பேசினாரு. ஆனா அயல் நாட்டுல பண்பாடு எப்படி வளருதுன்னு பேசுவார்னு நாங்க எதிர்பார்த்த மாதிரிதான் பாவம் நீங்களும் எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனா
நானும் அதான் எதிர்பார்த்தேன்.
அவரு இப்போ யுஎஸ்ல இருந்து வெக்கேஷனுக்கு தமிழ்நாட்டுக்கு போறவங்களை பாத்துருக்கீங்களா? Oh my God, how hot, oh my God, இது ஊரடா, எப்படி நல்லா இருக்கீங்க அப்படின்ற மாதிரியே வந்த உடனே பேச ஆரம்பிப்பாங்க. இவரு பேசுறத பார்த்தா இங்க இவர் வீட்டுல யுஎஸ்ல குழாயில தண்ணி வராடி கூட அது கூட நீங்க தமிழ்நாட்டுல பண்பாடு வளர்க்காததாண்டா காரணம் அப்படின்னு போல இருக்கு.
அவரு ரொம்ப நல்லவர், எப்பவுமே எதிரணிக்கு அவரே பேசிடுவாரு. இன்னைக்கு என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, இத்தனை இடர்பாடுகளுக்கு இடையே தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தமிழனும் எப்படி வேணா வாழலாம் இந்த உலகத்துல அப்படின்னு ஆன காலத்திலையும் ஒவ்வொரு கொண்டாட்டத்தையும் இன்னைக்கும் மெனக்கெட்டு செய்யறாங்கன்னு எவ்வளவு அழகா சொன்னாரு பாத்தீங்களா? நாங்க மட்டும் தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு அயல் நாட்டுல நீங்க இருக்க நீங்களே கொண்டாட்டத்தை பாத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம்னு வைங்களேன். இவங்க இங்க பொங்கல் என்னைக்கு வந்தாலும் வீக்கெண்ட்ல தான் வைப்பாங்க. தீபாவளியை கொண்டு போய் கிறிஸ்துமஸ் லீவ்ல கெட் டுகெதர் வைப்பாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணிருப்பாங்கன்னா, நவம்பர்ல மழை வரட்டும்யா, பொறுமையா அழகர் ஆத்துல இறக்கணும்னு சொல்லியிருப்பாங்க முதல்ல.
This is recording now. You are not recording.
அடுத்து இவர் வந்து தமிழ்நாட்டுல இல்லாம அயல் நாட்டுல உக்காந்துட்டதால அயல் நாட்டுக்காரன் ஒருத்தன் தான் அங்க வந்தான். நாங்க இளநீர் மோருன்னு குடிச்சிட்டு இருந்தோம். கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சாதானடா நீங்க எல்லாம் கூல் டூட்ஸ் ஆக முடியும் அப்படின்னுட்டு இருந்த நிலத்தடி தண்ணீரை முழுக்க ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சி இன்னைக்கு நாங்க குழாயடியில கொண்டாடுறதே உங்களால தானே டேவிட். உலகம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
சபாஷ், சரியான கேள்வி.
இதுல தல தல ஃபேன்ஸ் வந்து டாஸ்மாக்ல கொண்டாடுறாங்களாம். களைப்பார கல் குடித்த தமிழர்களை இலைப்பார மதுபானம் குடிக்கலாம் வாங்கன்னு அழைச்சதே அயல் நாட்டுல இருந்து வந்தவங்க தான்.
அட அட அட, கவிதை கவிதை, கலைப்பார இலைப்பார, பிரமாதம்.
இன்னைக்கும் தமிழ்நாட்டுல இருந்து வர எங்க சொந்தங்கள் குழந்தைங்களுக்கு விளையாட்டு பொருட்கள், பட்டாடை, புத்தாடைன்னு இதை தான் அள்ளிக்கிட்டு வராங்க. அவங்க பண்பாட்டை இங்க வளர்க்கணும்னு. இங்க இருந்து டேவிட் ஆனந்த் மாதிரி ஆளுங்க தான் ஒரு கையில பெட்டி அதுல ரெண்டு புட்டியோட போய் இறங்குறாங்க.
ஆஹா, என்ன டேவிட், பழக்கமே இல்லை நீங்க.
இப்ப அறத்தை வளர்க்குறவங்க கிட்ட அறத்தை கொண்டு வாங்கன்னு கேட்கலாம், நீதி கொடுக்கறவங்க கிட்ட நீதி சொல்லுங்கன்னு கேட்கலாம். பண்பாட்டை இப்படி வளர்க்குற இவங்க கிட்ட இதை தானே நாங்க கேட்க முடியும், வேற என்னத்தை கேட்க? நடுவர் அவர்களே, இவங்க பாட்லைக்க வச்சு சமத்துவத்தை வளர்க்குறாங்களோ இல்லையோ, முதல்ல சோத்தை போட்டா நாலு சேர வைக்க சொல்லுங்க. இந்த கையில தட்டு, இந்த கையில வழுக்கிற பட்டு, இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ற கூத்து இருக்கு பாருங்க. விழா முடிஞ்சிருது நடுவர் அவர்களே.
இதுக்கு இது நிச்சயமா ஒரு பெரிய பிரச்சனை தான்.
பாருங்க, இதுல டேவிட் வந்து குறிப்பிட்டாரு, கமலா ஹாரிஸ், விவேக் ராமசாமி, கூகுள் பிச்சை எல்லாம் நம்ம ஆளுங்க தானே.
எனக்கு சஞ்சய் ராமசாமி தான் தெரியும்.
உங்க வயசுக்கு அவரை தான் தெரியும்.
90s கிட்ட நிரூபிக்கிறீங்க திருப்பி.
இவங்களெல்லாம் குறிப்பிட்டாரு. இவங்கெல்லாம் தமிழர்கள்னு நாங்களும் பெருமைப்பட்டுக்கலாம். ஆனா இவங்க தமிழ் பண்பாட்டை என்ன வளர்த்தாங்க? தமிழ் மொழியில யாராவது பேசினீங்க இவங்களெல்லாம் கேட்டுருக்கீங்களா? சொல்லுங்க.
சரியான கேள்வி.
இப்ப கூகுள் சிஇஓ தமிழரோ சீனரோ யாரா வேணா இருந்துட்டு போட்டோம், உங்களுக்கு கிடைக்க போறது என்ன? வருஷத்துக்கு ஒன்னோ ரெண்டு டூடல் தானே, அது யாரா இருந்தா என்னங்க?
சொல்லல, 90s kid Google பத்தி தான் பேசுறாங்க. சொல்லுங்க.
இதுல டேவிட் வந்து எங்களுக்கு வந்து குறிப்பெடுத்து வச்சு தமிழ் சொல்லி தராராம். அதுக்கு அவர் கூப்பிட்டது யாரெல்லாம் பாருங்க, ஔவையும் பாரதியும். அதை எங்களுக்கு குறிப்பா சொல்ல கூட இங்க சொன்ன யாரையாவது உங்களால எடுத்துக்காட்டா எடுத்து சொல்ல முடிஞ்சுதா? இன்னும் அங்க இருக்கிறத தானே நோண்டி நோண்டி தேடிக்கிட்டு இருக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு பேசுறீங்க?
அவங்க உலகத்துக்கு பொதுவானவங்கம்மா, யாராலும் கூப்பிடலாம் அவங்க.
இதுல இந்த இடத்துல ஒரு குறிப்பை வந்து நான் சொல்ல விரும்புறேன். மறைந்த ஜனாதிபதி, தமிழர்களால் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி ஐயா APJ Abdul Kalam அவர்கள் யுஎன்ல போய் புறநானூறுல கணியன் பூங்குன்றனார் சொன்ன யாதும் ஊரே யாவரும் கேளீர் குறிப்ப சொன்னப்ப அரங்கமே எந்திரிச்சு நின்னு கை தட்டுச்சுங்க. தமிழோட சிறப்பு எட்டு திக்கும் அப்ப பரவச்சு. இப்படி வந்த ஒரு ஜனாதிபதி அதை சொன்னாரே இல்ல. இத சொல்ல கூட அயல் நாட்டுல இருந்து போன நீங்க யாரும் பேசல. தமிழ்நாட்டுல இருந்து வந்தார் ஒரு தமிழன் அதை சொல்வதற்கு இந்த உலகிற்கு. அடுத்து இவரு ஊரை விட்டு வந்துட்டதாலயோ என்னமோ தமிழும் தெரியல, வரலாறும் தெரியல. தமிழ்நாட்டின் கிங் மேக்கர்னு சொல்ற காமராஜர் தான் பிரதமரா இருந்ததில்ல, யார் பிரதமராக ஆள வேண்டும் என்று சொன்ன ஆளுமை நிறைந்த தமிழர் அவர். டேவிட் சொல்றாரு, இங்க தமிழ் பள்ளிகள், தமிழ் சங்கங்கள், மன்றங்கள் நிறைந்து விட்டன. இதையெல்லாம் வச்சு உங்களால தமிழை வளர்க்க முடிஞ்சது, ஆனா உங்களால பண்பாட்டை வளர்க்க முடிஞ்சதா? இப்ப இங்க ஒரு மீட்டிங் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். Hey, I'm Shan, this is my teammate Maggie அப்படின்றாங்க. என்னையா பார்க்க நம்மால் மாதிரி இருக்காருன்னு உள்ள போய் பார்த்தா பேர் என்னமோ மரகதவல்லி மாணிக்கம், சண்முகம் கதிரவன் அப்படின்னு இருக்குங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டுக்காரங்க இங்க வந்து அயல் நாட்டுக்காரங்களுக்கு ஏற்ற மாதிரி பேரையே மாத்திட்டாங்க. இதுல இவங்க பண்பாட்டை வளர்த்துட்டாலும் நாங்க பார்த்துட்டாலும்
ஏமா நீமா நீ இப்படி சொல்லிட்டு போயிட்டு டாக்டர் பால் கோச்சிட்டு போறாருமா, அவர் பேரு பழனிவேல் மாணிக்கமா இருக்க போகுது, நீ பாட்டு இப்படி சொல்லிட்டு போயிட்ட.
இல்ல நடுவர் அவர்களே, இப்போ பண்பாடுங்கிறது தொன்று தொட்டு பண்பட்டு ஒரு தலைமுறையில இருந்து இன்னொரு தலைமுறைக்கு வர்றது தானே. இவங்க இவங்க பேரையே எப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா இவங்க எல்லாம் அந்த பிள்ளைய வளர்த்தா அது ஏபிசிடியா வளருது. அமெரிக்கா பார்ன் கன்ஃபியூஸ்டு தேசி, ஸ்கூல்ல இங்கிலீஷ், வீட்லயே பெரும்பாலும் இங்கிலீஷ் தான் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சாப்பிடுற ஊத்தப்பத்தை பார்த்தா அது பீட்சாங்குது, திருவள்ளுவர் போட்டோவை காமிச்சா இது வந்து தமிழ் ஸ்கூல் லோகோங்குது. இப்படி குழப்பத்துல வளர்றாங்க.
என்னத்த பண்பாட்டை வளர்க்கும்? அதுக்கு ஏற்கனவே இங்க அமெரிக்காவோட வரலாறை படிக்க ஆரம்பிச்சிருச்சு. தான் வரலாறும் தெரியல, இந்த ஊர் வரலாறு ஏன் படிக்கணும்னு புரியல, ஒரே கன்ஃபியூஷன். இன்னைக்கு கடைசியாக ஒண்ணு சொல்லிக்கிறேன் நடுவர்களே, இன்னைக்கு ட்ரெண்ட்ல சொல்லணும்னா Tamil is a feeling but Tamil Nadu is an emotion. அங்க நாங்க என்னத்தை வளர்க்குறோம்னு கேட்கறவங்களுக்கு மாணவர்களிடையே இலக்கிய சிந்தனை வளரணும்ட்டு புத்தக கண்காட்சி நடக்குது. 2024ல மட்டும் 18 கோடி வசூல், 915 கடைகள், 15 லட்சம் வாடிக்கையாளர்கள். அடுத்து நடக்கிற தமிழ் சங்கம கூட்டம், ஆயிரக்கணக்கான கலைஞர்கள் மறந்துட்டு வர கலையெல்லாம் உயிர்ப்பிச்சுட்டு வராங்க. அடுத்து அங்க பாரம்பரிய உணவு வளர்ச்சியை இன்னும் ஊக்குவிக்க அரசு வந்து 5 ஆண்டு பாரம்பரிய உணவு உற்பத்தி திட்டத்தை வந்து 2023ல தொடங்கி இருக்காங்க. சென்னையில மட்டும் 3000க்கும் மேல கிராமிய உணவகங்களை மட்டுமே தயாரிக்கும் உணவகங்கள். அரசு பள்ளியில 70% இன்னைக்கும் தமிழ் மீடியம் தான். இவ்வளவு ஏங்க, எங்க வீட்டு குழந்தைங்க இன்னைக்கும் கையில தான் சோத்தை பிசைஞ்சு சாப்பிடுறாங்க. எங்க வீட்டு பொம்பளைங்க சோழ வரலாறு, மீனாட்சி கல்யாணம் பட்டுலையும் நகையிலுமே அசத்திக்கிட்டு வராங்க. இது எப்படி இருக்குது? லிஸ்ட் போதுமா? எனவே இறுதியாக தேறி மனம் தெளிவடைவோம், தமிழர்களின் பெரும் குணத்தை தெய்வம் காக்கும் என்று சொல்லி பண்பாடு வளருவது தாயகத்தில் தான் என்று எங்கள் நடுவர் இப்போது புரிந்து கொண்டிருப்பார் என்ற உறுதியோடு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
புரிஞ்சிருச்சுமா? நல்லா புரிஞ்சிருச்சு எனக்கு. அருமை அருமை. மிக சிறப்பாக பேசிய சரண்யா அவர்களுக்கு நமது பாராட்டுகளை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்வோம். சரண்யா ரொம்ப சரவெடியா இன்னைக்கு பேசியிருக்காங்க. அதுல அவங்க பாத்தீங்களா, தமிழ்ல பேசணும்னு கவலைப்பட்டுட்டு.